Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, வாய்ஸ் ஆஃப் டிவைன் மர்சி என்ற யூடியூப் சேனலின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் முப்பத்தி நான்காம் ஞாயிற்றுக்கிழமையில் அடியெடுத்து வைத்துள்ள நாம் இயேசு கிறிஸ்து அனைத்துலகின் அரசர் பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். பொதுக்காலங்கள் இன்றோடு நிறைவு பெறுகின்றது. கிறிஸ்து அரசர் பெருவிழா என்றாலே நாம் ஒவ்வொருவரும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பெருமைப்படக்கூடிய நாள், நாம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வு தரும் நாளாக இன்று போற்றப்படுகின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே இஸ்ராயேல் மக்களுடைய அனைத்து குலத்தினரும் ஒன்றாக இணைந்து எபிரோனுக்கு செல்கின்றார்கள். அங்கே தாவீதை பார்த்து சொல்கின்றார்கள், எங்களின் சதையும் சதையுமாக நகமும் நகமாக இருக்கக்கூடிய உங்களை நாங்கள் அபிஷேகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் இறைவன் நியமித்தவர் நீரே, நீரே எங்களை ஆட்சி செய்வதற்குரிய அனைத்து விதமான ஆசீர்வாதங்களும் இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார் என்று இஸ்ராயேல் மக்களினுடைய அனைத்து குலத்தினரும் இணைந்து தாவீதை அரசராக அங்கே அபிஷேகம் செய்யப்பட்டதை இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே படைப்பு அனைத்திற்கும் கிறிஸ்துவே அரசர் என்பதை அகிலம் உலகம் முழுவதும் அங்கங்கள் ஒவ்வொன்றும் கோள்கள் ஒவ்வொன்றும் நாம் ஒவ்வொருவருமே கிறிஸ்து அரசர் பெருவிழாவை இறைவன் இயேசு கிறிஸ்துவே நாம் ஒவ்வொருவரின் பேரரசர் என்பதை உணரும் விதமாக இன்றைய இரண்டாவது வாசகம் நாம் ஒவ்வொருவருக்கும் எடுத்துரைக்கின்றது. இவ்வுலகில் நாம் பார்க்கின்றோம், எத்தனையோ அரசர்கள், ராஜாக்கள், பிரதம மந்திரிகள் வந்திருக்கின்றார்கள், ஆனால் சென்று விட்டார்கள். ஈராயிரம் ஆண்டுகளாக எதையும் ஏற்று ஒரு செல்வந்தராக வாழாமல் ஏழையோடு ஏழையாக வாழ்ந்து சிலுவை சாவை ஏற்றுக்கொண்ட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்துலகின் அரசர் என்பதை உணர்ந்த விதமாக நாம் போற்றுகின்றோம், புகழுகின்றோம், வாழ்த்துகின்றோம்.
இன்றைய நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தியால் அழகாக படம் பிடித்து காண்பிக்கின்றார். அங்கே கல்வாரி மலையிலே ஆண்டவர் சிலுவையில் தொங்கும் பொழுது இரு கள்வர்களை பார்க்கின்றோம். நல்ல கள்வர், கெட்ட கள்வர் என்று. அங்கே நல்ல கள்வரும் அங்கே கூடியிருந்தவர்களும், நீ உண்மையிலேயே மெஸ்ஸியா தானே, உம்மையும் எங்களையும் மீட்டு எடும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் எந்த விதமான பதில்களும் கூறவில்லை. ஆனால் அங்கே நல்ல கள்வர் சொல்கின்றார், வாயை மூடு, நீயும் நானும் செய்த குற்றத்திற்காக இங்கே தண்டனை பெறுகின்றோம். ஒருபோதும் ஒரு காலமும் எந்த துன்பமும் யாருக்கும் இழைக்காத இந்த நல்ல மனிதர், எப்பாவமும் அறியாதவர், யாருக்கும் எந்த தீங்கும் அணுகாதவர் இங்கே சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அதற்காக அவரிடம் மன்னிப்பு கேள். நாம் செய்ததற்கு நாம் தண்டனை பெறுகின்றோம். ஆனால் ஒன்றுமே அறியாமல் இருக்கக்கூடிய இவருக்கு இத்தண்டனை கொடுப்பது இது பெரிய ஒரு தீய செயல் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், நீர் என்னோடு என் வான் வீட்டில் தங்குவாய் என்று. ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, இறுதி நாளில் கூட கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். கிறிஸ்து அரசர் பெருவிழா அன்று நாம் எவ்வளவோ பாவங்கள் செய்திருந்தாலும் இறுதியாக நமக்கு கொடுக்கப்படும் வாய்ப்பின் மூலமாக நாம் ஒரு புதிய வாழ்வை பெறுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும் பொருட்டு நாமும் அரசர்களாக குருத்துவத்தினுடைய உன்னதமான பணியை செய்வோம் என்ற நம்பிக்கையோடு இறை பணியை நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.